Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே முடக்கப்படும் விஜய், தமிழக வெற்றிக் கழக கட்சிக்கு எதிராக பாயும் நீதிமன்ற வழக்குகள், மத வழிபாட்டு தலத்தில் துப்பாக்கிச்சூடு, நான்கு பேர் பலி, துருப்பிடித்து வரும் நிலவு விஞ்ஞானிகள் அதிர்ச்சி தகவல், பிரித்தானியாவில் பணியாற்ற காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு, தீவிரமடைந்து வரும் போர் கடுமையாக எச்சரிக்கை விடுத்த ரஷ்யா, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைய விண்ணப்பித்த பாலஸ்தீனம் ஏற்குமா இந்தியா, ஊழியர்கள் அனைவருக்கும் iPhone seventeen Pro Max இன்ப அதிர்ச்சி கொடுத்த தலைவர். கரூர் சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் உட்பட மூன்று பேர் மீது கரூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற விஜயின் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி எட்டு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த துயர சம்பவம் குறித்து இரங்கல் தெரிவித்த விஜய் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு ரூபாய் இருபது லட்சம் இழப்பீடு அறிவித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பவம் தொடர்பாக கரூர் டவுன் காவல்துறையினர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளர் மதியழகன் மீது கொலைக்கு சமம் ஆகாது குற்றமற்ற கொலைக்கான தண்டனை, குற்றமற்ற கொலை முயற்சி, மனித உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துதல், பொது அதிகாரியின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலர் ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகிய இரண்டு பேரையும் வழக்கில் சேர்த்து விசாரித்து வருகின்றனர். கரூரில் கட்சி கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்வதோடு இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் ஒரு கோடி இழப்பீடு வழங்க உத்தரவிட வேண்டும் என நீதிமன்றத்திற்கு மதுரை மானகிரியை சேர்ந்த சட்டத்தரணியொருவர் மனு தாக்கல் செய்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் ஆளவந்தான் பட்டியைச் சேர்ந்த சட்டத்தரணியொருவரும் கரூர் துயர சம்பவத்திற்கு காரணமாக நடிகர் விஜய் மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது உரிய சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து எந்தவித பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்துள்ளார். மேலும் இணையவழியினூடாகவும் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் இன்று பிற்பகல் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதிமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை கரூரில் தமிழக வெற்றிக் கழக கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்த கண்ணன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவசர வழக்கு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த நிலையில் முறையான பாதுகாப்பு வழங்காமல் தமிழக வெற்றிக் கழக கூட்டத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று செந்தில் கண்ணன் தாக்கல் செய்த அவசர வழக்கை விசாரிக்க உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அனுமதி வழங்கினார். இந்த நிலையில் இந்த மனுவை அவசர வழக்காக விசாரித்த நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த மனு இன்று விசாரணைக்கு ஏற்கப்படவில்லை. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் தாக்கல் செய்த வழக்கில் இடையீடு மனுவாக தாக்கல் செய்தால் விசாரிக்க முடியும் எனவும் உயர்நீதிமன்ற பதிவுத்துறை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் michigan மாகாணத்தில் முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் தேவாலயம் ஒன்றில் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதுடன் அந்த தேவாலயத்திற்கு நெருப்பு வைத்துள்ளார். குறித்த சம்பவத்தில் குறைந்தது நால்வர் கொல்லப்பட்டுள்ளதுடன் எட்டு பேர்கள் காயங்களுடன் தப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாக்குதலில் ஈடுபட்ட நபரை போலீசார் சுட்டுக் கொன்றுள்ளனர். தொடக்கத்தில் வெளியான தகவலில் துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்டதாகவும் எட்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் துப்பாக்கிச்சூடு நடந்து பல மணி நேரத்திற்கு பிறகு தீக்கிரையாக்கப்பட்டு தேவாலயத்தில் குறைந்தது இரண்டு உடல்களை கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதனால் இறப்பு எண்ணிக்கை நான்கு என அறிவிக்கப்பட்டது. போலீசார் வெளியிட்டுள்ள தகவலில் நாற்பது வயதான முன்னாள் ராணுவ வீரர் தேவாலயத்தில் நுழைந்து திடீரென துப்பாக்கியால் சுட்டதாகவும் தாக்குதலில் ஈடுபட்டவர் தோமஸ் ஜேக்கப் சான்போர்ட் என்ற முன்னாள் கடற்படை வீரர் என்பதும் அடையாளம் காணப்பட்டது. இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி எட்டு வரை ஈராக்கில் அவர் பணியாற்றியுள்ளதும் உறுதி செய்யப்பட்டது. காயமடைந்த எட்டு பேர்களில் ஒருவர் மட்டும் ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் துப்பாக்கிச் சூட்டை அடுத்து அந்த நபர் தேவாலயத்தை தீக்கிரையாக்கியதால் காயமடைந்தவர்கள் எண்ணிக்கை இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. தாக்குதலுக்கு என்ன காரணம் என்பது விசாரணைக்கு பின்னரே தெரியவரும் என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியான தரவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இதுவரை அமெரிக்காவில் பதிவாகியுள்ள முன்னூற்றி இருபத்தி நான்காவது துப்பாக்கிச்சூடு சம்பவம் என்றே கூறப்படுகிறது. சீனாவின் மக்காவ் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானி ஜிலியாங் ஜின் தலைமையிலான குழுவினர் நிலவின் மேற்பரப்பை ஆய்வு மேற்கொண்டனர். அந்த ஆய்வில் நிலவுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள ஆழ்ந்த தொடர்பை அவர்கள் புரிந்து கொள்ள உதவியது என தெரிவித்துள்ளனர். அது பற்றி அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில், நிலவின் மேற்பரப்பில் அதிலும் துருவ பகுதிகளில் ஹெமடைட் என்ற ரசாயனம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது ஒரு வகையான இரும்பு ஆக்சைடு எனவும் நிலவு துருப்பிடிக்கிறது எனவும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இதற்கு ஆக்சிஜன் மற்றும் தண்ணீர் தேவை. ஆனால் இவை இரண்டும் நிலவில் அதிகளவில் கிடையாது. எனவே இந்த துருப்பிடித்தலுக்கு பூமியே காரணம். பூமியின் வளிமண்டலத்திலிருந்து காற்றானது நிலவுக்கு பயணித்து இருக்கும் என்பது விஞ்ஞானிகளின் நம்பிக்கை. இதனை அவர்கள் ஆய்வகத்தில் செயற்கையான முறையில் பரிசோதனை செய்து கண்டறிந்துள்ளனர். இந்தியாவின் சந்திராயன் ஒன்று திட்டத்தின் போது நிலவின் துருவ பகுதிகளில் கெமைடைட் இருந்தது என கண்டறியப்பட்டது. இதனை விஞ்ஞானிகள் முன்பே அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தனர். இந்த துருப்பிடித்தலை புரிந்து கொள்வதன் வழியே வருங்கால நிலவு தொடர்பான திட்டங்களில் அது தாக்கம் ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கும் நடவடிக்கையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் ஐக்கிய ராஜ்யத்தில் பணிபுரிய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட டிஜிட்டல் ஐடியை வைத்திருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் அடையாள அட்டை முறையை அறிமுகப்படுத்திய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இது சட்டவிரோதமாக பிரித்தானியாவிற்குள் நுழைந்து வேலை செய்வதை கடினமாக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த திட்டம் மக்களுக்கு பல சிறப்பு சலுகைகளை வழங்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் டிஜிட்டல் அடையாள அட்டைகளால் சட்டவிரோத குடியேறிகளின் வருகையை தடுக்க முடியாது என்று எதிர்க்கட்சி கூறியுள்ளது. இந்த நிலையில் பிரதமரின் டிஜிட்டல் அடையாள அட்டை முறை அறிவிப்புக்கு எதிராக ஒரு புள்ளி ஆறு மில்லியனுக்கும் அதிகமான கையெழுத்துக்களுடன் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் வழங்கப்பட்டு அடையாள அட்டைக்கு பதிவு செய்ய யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. அந்த நாட்டின் பாரம்பரியத்தின்படி ஒரு மனுவில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட கையொப்பங்கள் பெறப்பட்டால் அது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவிற்கு எதிரான எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் தீர்க்கமான பதிலடியை எதிர்கொள்ள நேரிடும் என்று அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் மேற்கத்திய நாடுகளை எச்சரித்துள்ளார். ரஷ்ய வான்வெளியில் விமானங்களை சுட்டு வீழ்த்தும் முயற்சிகளுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்த அவர் ஜெர்மனி நிர்வாகம் ராணுவத்தை போன்று பேசுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைனில் ரஷ்யாவின் போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் சமீபத்திய வாரங்களில் நேட்டோவின் கிழக்கு பகுதியில் பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. ரஷ்யா தங்களது வான்வெளிக்குள் மூன்று போர் விமானங்களை அனுப்பியதாக எஸ்டோனியா தெரிவித்துள்ளது. நேட்டோ போர் விமானங்கள் போலந்து மீது ரஷ்ய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளது. இந்த நிலையிலேயே ரஷ்யா மீதான அச்சுறுத்தலுக்கு உரிய பதிலடி உறுதி என லாவ்ரோவ் எச்சரித்துள்ளார். ரஷ்யாவுடன் தொடர்புடைய தொடர்ச்சியான ட்ரோன் ஊடுருவல்கள் கிழக்கு ஐரோப்பாவில் உள்ள நாடுகளை பதற்றப்படுத்தியுள்ளன. அங்கு பனிப்போர் முடிந்ததிலிருந்து ரஷ்யா மிகப்பெரிய அச்சுறுத்தலாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் அத்துமீறும் ரஷ்ய விமானங்களை சுட்டு வீழ்த்தும் முடிவிற்கு ஆதரவு அளிப்பதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆனால் ட்ரம்பின் பேச்சை புறம் தள்ளிய லாவ்ரோவ் ரஷ்யாவிற்குள் விமானங்களை சுட்டு வீழ்த்தும் முடிவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா, ரஷ்யா, பிரேசில், சீனா, தென் அமெரிக்கா, ஈரான் உட்பட பத்து நாடுகள் அங்கம் வகிக்கும் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைய பாலஸ்தீனம் விண்ணப்பம் செய்துள்ளது. இதனை சீனா வரவேற்றுள்ள நிலையில் இந்தியாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் மொத்தம் பத்து நாடுகள் உள்ளன. இந்த கூட்டமைப்பில் முதலில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென் அமெரிக்கா உள்ளிட்ட ஐந்து நாடுகள் மட்டுமே இருந்தன. அதன் பிறகு தொடர்ந்து விரிவாக்கப்பட்டு வருகிறது. புதிய நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் சேர்க்கப்பட்டு வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகள் இணைந்தன. இரண்டாயிரத்தி பதினைந்தில் இந்தோனேசியா கைகோர்த்தது. இப்போது பிரிக்ஸ் கூட்டமைப்பில் மொத்தம் பத்து நாடுகள் உள்ளன. புதிய நாடுகள் பலவும் இந்த கூட்டமைப்பில் இணைய ஆர்வம் காட்டி வருகின்றன. அதற்கான விண்ணப்பங்களை செய்துள்ளன. அந்த வகையில் பாலஸ்தீனம் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைய ஆர்வம் காட்டியுள்ளது. இதற்கான விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. இதுபற்றி ரஷ்யாவிற்கான பாலஸ்தீன தூதர் அப்துல் கபிஸ் நோபல் உறுதி செய்துள்ளார். இது தொடர்பாக ரஷ்ய பத்திரிகைக்கு அவர் அளித்த பேட்டியில், பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணைய ஆர்வம் காட்டி விண்ணப்பம் செய்துள்ளோம். அதேபோல் எங்களுக்கு சில நிபந்தனைகள் உள்ளன. அந்த நிபந்தனைகள் ஏற்கும் வரை பாலஸ்தீனம் சிறப்பு விருந்தினராக பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பங்கேற்கும் என்று நம்புகிறேன். எங்களின் விண்ணப்பத்திற்கும் இன்னும் பதில் வரவில்லை என தெரிவித்திருந்தார். பாலஸ்தீனத்தின் இந்த முடிவை சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் கு ஜிஹான் வரவேற்றுள்ளார். இதேவேளை பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஒரே மனநிலை கொண்ட நாடுகள் இணைவது வரவேற்கப்படுகின்றது. வளர்ந்து வரும் மார்க்கெட் மற்றும் நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்புக்கு பிரிக்ஸ் முக்கிய தளமாக உள்ளது. சர்வதேச உறவுகளில் பன்முகத்தன்மை மற்றும் சிறந்த ஜனநாயகத்திற்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் இந்த கூட்டமைப்பு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கூட்டமைப்பு உலகளாவிய தெற்கு நாடுகளின் அங்கீகாரத்துடன் செயல்பட்டு வருகிறது என்றும் அவர் கருத்து தெரிவித்தார். அதேவேளையில் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள பிரேசில், ரஷ்யா, சீனா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எகிப்து, எத்தியோப்பியா, இந்தோனேசியா, தென் ஆப்பிரிக்கா உட்பட பிற நாடுகள் பாலஸ்தீனத்துடன் நல்ல உறவில் தான் இருக்கின்றன. இதனால் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பாலஸ்தீனம் இணையலாம் என நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
சீனாவில் செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனம் ஒன்று அலுவலகத்தில் பணியாற்றும் ஊழியர்கள், உள்ளக பயிற்சி மாணவர்கள் என்று அனைவருக்கும் ரூபாய் ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் மதிப்புள்ள ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் செல்போனை பரிசாக வழங்கி இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளது. சீனாவில் மீடியா ஸ்டோர்ம் என்ற நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இந்த நிறுவனத்தின் நிறுவனராக இருப்பவர் டிம்பென். இந்த நிறுவனம் ஒவ்வொரு பொருட்களின் ரிவ்யூ மற்றும் விலோக் சார்ந்த பணியை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிறுவனத்திற்கு பிரபலமான சீனாவின் சமூக வலைத்தளமான பிலிபிலியில் ஒரு கோடியே இருபது லட்சம் பின்தொடர்வோர் உள்ளனர். நிறுவனரான டிம்பான் தனது ஊழியர்களுக்கு அவ்வப்போது பரிசுகளை வழங்கி இன்ப அதிர்ச்சி கொடுப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளார். இந்த நிலையில்தான் அவர் திடீரென தனது ஊழியர்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார். ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் இப்போது சந்தைக்கு வந்துள்ளது. வழக்கம் போல் ஒவ்வொருவருக்கும் ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் வழங்க உள்ளேன். எனவே உங்களுக்கு பிடித்த நிறத்தில் ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் ஐபோனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இது ஊழியர்களுக்கும் உள்ளக பயிற்சி செய்வோருக்கும் பொருந்தும் என்று அனுப்பியுள்ளார். இந்த செய்தியை பார்த்து அனைத்து ஊழியர்களும் இன்ப அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக அவர்கள் அலுவலகத்திற்கு சென்று அங்கிருந்து ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் ஐபோனை தங்களுக்கு பிடித்த நிறத்தில் தேர்வு செய்து எடுத்துக்கொண்டனர். இந்த ஐபோன்களுக்கான வரியை நிறுவனமே ஏற்பதாக அவர் கூறியுள்ளார். தற்போது வழங்கப்பட்டுள்ள ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸின் விலை சீனாவில் ரூபாய் ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து அஞ்சூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பெற்ற ஊழியர்கள் உலகிலேயே சிறந்த முதலாளி இவர்தான் என்று பாராட்டி வருகின்றனர். டிம்பென் இப்படி தனது ஊழியர்களுக்கு ஐபோன் வழங்குவது இது முதல் முறையல்ல. கடந்த ஆண்டு நூறு ஊழியர்களுக்கு ஐபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மற்றும் ஆப்பிள் வாட்ச் சீரிஸ் பத்து ஆகியவற்றை பரிசாக வழங்கினார். அப்போதும் அதற்கான வரியை அவரே ஏற்றுக்கொண்டார். இதனால் ஆப்பிள் நிறுவனத்தின் ஒவ்வொரு அறிமுகம் மீடியா ஸ்டோம் அலுவலக ஊழியர்களுக்கு கொண்டாட்டமாக மாறி வருகின்றது. ஆப்பிள் நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டும் புதிய ஐபோன்களை அறிமுகம் செய்து வருகிறது. அந்த வகையில் இந்த மாதத்தில் ஐபோன் செவன்டியை ஆப்பிள் நிறுவனம் அறிமுகம் செய்தது. இதில் மொத்தம் நான்கு வகைகள் உள்ளன. iPhone seventeen, iPhone Air, iPhone seventeen Pro, iPhone seventeen Pro Max என்று நான்கு வகைகள் உள்ளன. இதன் விலையை எடுத்துக்கொண்டால் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜிபி ஸ்டோரேஜ் கொண்டு ஐபோன் செவன்டீன் விலை ரூபாய் எண்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம், அஞ்சூற்றி பன்னிரண்டு ஜிபி ஸ்டோரேஜ் விலை ரூபாய் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம். ஐபோன் ஏர் என்றால் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜிபி ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் அஞ்சூற்றி பன்னிரண்டு ஜிபி ஐபோன் ரூபாய் ஒரு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் ஒரு டிபி என்றால் ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் விற்பனையாகின்றது. இது தவிர ஐபோன் செவன்டீன் ப்ரோ வரிசையில் எடுத்துக்கொண்டால் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜிபி ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் அஞ்சூற்றி பன்னிரண்டு ஜிபி ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் ஒரு டிபி ரூபாய் ஒரு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் விற்பனையாகின்றது. ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் சீரிஸை எடுத்துக்கொண்டால் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜிபி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் அஞ்சூற்றி பன்னிரண்டு ஜிபி ரூபாய் பதினாறு லட்சத்து நான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவிற்கும் ஒரு டிபி ரூபாய் ஒரு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் இரண்டு டிபி ரூபாய் இரண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் விற்பனையாகின்றது. இந்த ஐபோன்கள் mist blue, white, black, Space black, cloud white, light gold, sky blue, cosmic orange, deep blue, silver உள்ளிட்ட பல வண்ணங்களில் வந்துள்ளது. மாதிரியை பொறுத்து நிறங்கள் மாறுபடும். இவ்வாறான நிலையிலேயே சீனாவில் தனியார் நிறுவனம் தனது ஊழியர்களுக்கு ஐபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸை பரிசாக வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.